சாண்டா கிளாஸ்னா நம்மளுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்குறவரா, சாக்லேட் கொடுக்குறவரா, ஏன் சந்தோஷத்தை அள்ளி கொடுக்குறவரா நம்ம முன்னாடி தெரிவார். ஆனால் இந்த சாண்டா கிளாஸோட உருவாக்கம் எங்கேருந்து வந்திருக்குன்னா யாருக்கும் தெரியாது. எஸ், சாண்டா கிளாஸ்ன்றவர் கிரேக்க மண்ணை சேர்ந்த ஒரு 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு ஃபாதர். அவரோட பேரு SaintNicholas. அது டச்சுக்காரர்கள் எப்படி கூப்பிடுறாங்க அவங்களனா Sinterkluss அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம எல்லாரும் அவரை சாண்டா கிளாஸ்ன்னு கூப்பிடுறோம். இவர் வந்து சிவப்பு உடையில இருப்பாரு, பெரிய தொந்தி வச்சிருப்பாரு, வெள்ளை தாடி வச்சிருப்பாரு, தலையில தொப்பி போட்டிருப்பாரு, கண்ணாடி போட்டிருப்பாரு, பிளாக் கலர் பூட்ஸ் போட்டிருப்பாரு. இப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு சித்தரிப்பு வச்சிருக்கோம்ல. இதை வந்து டிஃபைன் பண்ணது யார் அப்படின்னா, ரியலா அப்படி இல்லை, ஆனா டிஃபைன் பண்ணது அமெரிக்க நாட்டை சேர்ந்த தாமஸ் நெஸ்ட் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளரும் கேலி சித்திரம் வரையக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் தான் அவரை டிஃபைன் பண்ணியிருக்காரு. எதுல அப்படின்னா நிக்கோலஸின் வருகைன்னு சொல்லி ஒரு பாடல்ல அவரை சித்தரிச்சிருக்காரு. இது காணொலி, வானொலி எல்லா இடத்துலையும் பரவி இன்றளவும் அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.